ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மீண்டும் பழைய ஓய்வூதியம் பழைய பென்சன் திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களே அரசின் திட்டங்களை மக்களிடம் சென்று சேர்ப்பதில் முக்கிய பங்களிப்பாளர்களாக இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதற்காக திமுக அரசும் இப்போ குழு ஒன்று அமைத்து அந்த குழுவானது அறிக்கை சமர்ப்பிக்கும். அந்த அறிக்கையின் அடிப்படையிலே தான் பழைய பென்சன் திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படுமா என்பது தெரிய வரும். அந்த குழு கடந்த பிப்ரவரி மாதம் அமைக்கப்பட்டு தற்போது செப்டம்பர் மாத இறுதிதான் அறிக்கை சமர்ப்பிக்க கடைசி தேதி என்பதால் இந்த மாத இறுதியிலேயே அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும், அதன் அடிப்படையில் அக்டோபர் முதல் வாரத்திலேயே பார்த்திங்கன்னா அதற்கான பழைய பென்ஷன் திட்டமே தொடருமா அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ இதனால் அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஜாக்பாட் தீபாவளி பரிசு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.